கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பெயர் எம் எஸ் எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங் வயது இருபத்தாறு கொங்கு வெள்ளாள கவுண்டர் தேவேந்திரன் குலம் சுத்த ஜாதகம் ரிஷபம் ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் எலக்ட்ரிக்கல் என்ஜினியர் பணியிடம் அமெரிக்கா மாத வருமானம் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் சொத்து விவரம் தோட்டம் நாந்தி ஏக்கர் தாசு வீடு சைட் ஒன்று எதிர்பார்ப்பு நல்ல படிப்பு மற்றும் குடும்ப பின்னணி உள்ளவரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது பார்க்கவும் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி